கன்னியாகுமரி மாவட்டம் அருமநல்லூர் பகுதியில் செயல்பட்டு வந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை மீண்டும் திறக்க வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் நாகர்கோவில் ஆட்சியை சந்தித்து இன்று மனு அளித்தனர் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாலை தாலுகாவிற்கு உட்பட்ட அருமநல்லூர் பகுதி ஊர் மக்கள் இன்று நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர் அந்த மனுவில் கூறியிருப்பதாவது தங்களது கிராமத்தில் கடந்த சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வந்தது இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை அருமநல்லூர் ஊராட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார ஊராட்சிகளில் குடியிருந்து வரும் மக்கள் சிகிச்சை பெற்று பயனடைந்து வந்தனர் இந்நிலையில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னதாக இயந்திரங்களினால் தீ வைத்து தீ விபத்து ஏற்பட்டது இந்த தீ விபத்தை காரணம் காட்டி அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் மூடப்பட்டுள்ளது தற்போது அருமநல்லூர் கிராமத்தில் உள்ள துணை சுகாதார நிலையத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது இங்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை இதனால் நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதில் சிரமம் ஏற்படுகிறது கர்ப்பிணிகள் பரிசோதனைக்கு வரும்போது அவர்கள் பரிசோதிப்பதற்கான உரிய இட வசதியும் இல்லை இதனால் இங்கு சிகிச்சைக்காக வரும் மக்கள் பூதபாண்டி அரசு மருத்துவமனைக்கும் தடிக்காரங்கோணம் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் செல்லுமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள் எனவே இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை மீண்டும் திறக்க வேண்டும் என்று அப்பகுதியை சேர்ந்த ஊர் மக்கள் இன்று நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர் இருந்த ஆரம்ப சுகாதார நிலையம் இப்ப ஒரு மூணரை மாசமா கிடக்கு நாங்க காரணம் கேட்டா ஒரு சீ விபத்துன்னு சொல்றாங்க ஆனா உள்ள ஒரு சீ விபத்து ஒண்ணு இல்லை ஒரு ஃபிரிட்ஜ்ல இருந்து வந்து ஒரு மருந்து உடஞ்சி அந்த புகை ஆனா நாங்க பல வாட்டி சொன்னோம் ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டோம் எந்த தகுந்த பதிலும் எங்களுக்கு வரல

it. நாங்க சுத்தி போனா திருச்செங்கூடு போனம் சுத்தி போனோம்னா பதினஞ்சு கிலோ கிட்ட வச்சு தான் போனோம் ஏன்னா எங்களுக்கு கூட என்ன ஆகணும் அந்த ஹாஸ்பிடல் வேணும் ஹாஸ்பிடல் வேணும் வேற மருந்து இப்ப மருந்து அங்க வாங்க போனா என்ன சொல்றாங்கன்னா தடிக்கார ஆரம்பிச்சு போங்க கூட பண்டி போங்க இங்க ஊசி மருந்து இல்ல வேற ஒண்ணு இல்ல வசதி இல்லன்னு சொல்றாங்க எங்க அதெல்லாம் சரி டாக்டர்ஸ் அதுக்கு வந்துட்டு டாக்டர்ஸ் இல்ல ஆஹ் இல்ல சகுந்த ஹாஸ்பிட்டலோட சகுந்த நர்ஸோட சகுந்த டாக்டரோட எங்களுக்கு ஹாஸ்பிடல் பழைமுறையில எந்த இருந்த ஹாஸ்பிடல் வேணும் புதிய கெட்டம் அதுல எந்த மின் கசிவு எதுவும் இல்லாம ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலான எங்களுக்கு சீர சிறப்பமா ஹாஸ்பிட்டல் மாதிரி இருந்த மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க ஏன்னா பேரு மேரி மெத்து சேவை